வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். ஊட்டியில் உறைபனி விறைப்பு உச்சம், தீமூட்டி குளிர்காயும் பொதுமக்கள், இயற்கையின் வெண்மை காட்சி கவரும் சுற்றுலா பயணிகள். நீலகிரி மாவட்டம் உதகையில் கடந்த சில நாட்களாக தொடரும் கடும் குளிர் இன்று காலை மேலும் விறைப்பு அடைந்தது. குறிப்பாக தலைகுந்தா தாவரவியல் பூங்கா சுற்றுவட்டாரம், ஜிம்கானா, குன்னூர், எடப்பள்ளி உள்ளிட்ட உயரமான பகுதிகளில் உறைபனியின் தாக்கம் இன்று அதிகமாக காணப்பட்டது. இன்று காலை பல இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஜீரோ நான்கு டிகிரி செல்சியஸாக பதிவாகி புல்வெளிகள், கூரைகள், வாகனங்கள் மீது வெண்மையான பனிப்போர்வை படர்ந்தது. கடும் குளிரால் அன்றாட இயல்பு நிலை ஓரளவு பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை நேரங்களில் பொதுமக்கள் தீமூட்டி குளிர்காயும் நிலை காணப்பட்டது. பள்ளி மாணவர்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் தினசரி வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் அதிகாலை வெளியே வருவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்தனர். அதே நேரத்தில் இயற்கையின் இந்த அற்புத காலநிலை சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்து வருகிறது. உறைபனி படர்ந்த புல்வெளிகள், மலைச்சரிவுகள், குளிர்ந்த காற்று இவை அனைத்தையும் ஊட்டியின் பனிக்கால அழகை வெளிப்படுத்தி புகைப்பட ஆர்வலர்களை, குடும்பங்களையும் உற்சாகப்படுத்தியுள்ளது. காலை நேரங்களில் பனித்துகள்கள் சூரிய ஒளியில் மின்னும் காட்சிகள் சுற்றுலா பகுதிகள் பெரும் கவனம் செலுத்த பெற்றுள்ளது. காலநிலை காரணம். வானிலை நிபுணர்கள் இது இது குறித்து தெரிவித்ததாவது: தெளிந்த வானம், இரவு நேரத்தில் காற்றின் ஈரப்பதம் மாற்றம், மலைப்பகுதியின் உயரம் ஆகியவை இணைந்து இரவு அதிகாலை நேரங்களில் வெப்பநிலை திடீரென குறைய காரணமாகின்றன. இதன் விளைவாக உறைபனி உருவாகி காலை சூரிய ஒளி அதிகரிக்கும் வரை நிலைத்து நிற்கிறது. எச்சரிக்கை மற்றும் ஆலோசனை. மருத்துவர்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகம் மூத்த குடிமக்கள் மற்றும் குழந்தைகள் அதிகாலை நேரங்களில் தேவையற்ற வெளிச்செயலை தவிர்க்கவும், போதிய குளிர்காப்பு ஆடைகள் அணிய, சூடான பானங்களை எடுத்துக்கொள்ளவும் அறிவுறுத்தியுள்ளனர். விவசாயிகள் மற்றும் தோட்டத் தொழிலாளர்கள் பயிர்கள் மீது உறைபனியின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இயற்கையின் விறைப்பு ஒருபுறம், அழகின் விருந்து ஒருபுறம், ஊட்டி பனிக்காலத்தின் முழு முகத்தையும் தற்போது வெளிப்படுத்தி வருகிறது.
இந்த இதுட்ட நல்லா இருக்குங்களாமா ஓசிஎஸ்.
எங்கேண்ணா?
கீழே.